என்னடா நீ இப்படி பண்ற?
நான் அங்கே நான் சாப்பிட்டு இருக்கிறேன் பண்ணி நீ சின்ன எத்தனை வர உண்டா?
நான் குதிரை எந்தனா நான் தானே வாங்கினா.
நீ யாரு யாருக்கிட்ட வாங்கின குதிரையா?
நோ குதிரை நான் வாங்கினேன்.
குதிரை நீ வாங்கினியா?
எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்.
சரி, எங்கேருந்து வாங்கின குதிரையை?
ராஜா ஜகுபான்.
எங்கேருந்து வாங்கினா?
எங்கேருந்து வாங்கின?
அவங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
அம்மா அம்மா
அவங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். உங்க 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 குதிரை அங்கே எங்கன்னா இருக்கும்.
ஆ அங்கே
இது வந்து என்னோட குதிரை.
நோ
உன்னை குதிரையா?
நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
அங்கே போயிட்டு குதிரை மூத்திரம் இருக்கும், அதை வாங்கி ரெண்டு பேரும் குடிங்க. அதான் ரெண்டு பேரும் குடிங்க போங்க.
யோ
நீ குடியா?
போய் குடியா போய்.
நான் ஏன் குடிக்கணும்? என்னயா பேசுற நீ?
அப்புறம்
கிளம்பு ஃபர்ஸ்ட்.
அவர் மாட்டு வண்டி வச்சு மாட்டு வண்டியில
என்ன பாருங்க, எங்க
ஓ
வந்தார் போல போல
எங்க
அதுதான் உனக்கு,
மாட்டு வண்டி
எங்க அப்பா
பாத்துக்கோ.
மாட்டு வண்டியில வந்தா போல அவரு.
நீ கிளம்பு ஃபர்ஸ்ட்.
எங்க வா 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 பாரு, உன்னை வச்சு நான் சவாரி இதுக்கப்புறம் ஓட்டுற பீச்சில் ஃபுல்லாக நீ நான் தான் என்ன ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம். எனக்கு வச்சிருக்கிற போகிற பயமாகுது உன்னை பார்த்தாலே எனக்கு. என்ன எந்தனா?
யாரு குதிரை எடுத்துன்னு போற? உந்தா?
ஆ
ஓ என்னடா நீ இப்படி பண்ற?
நான் அங்கே நான் சாப்பிட்டு இருக்கிறேன் பண்ணி நீ சின்ன எத்தனை வர உந்தா?
நான் குதிரை எந்தனா நான் தானே வாங்கினா.
நீ யாரு யாருக்கிட்ட வாங்கின குதிரைய?
நீ இரு இரு, நீ கையெடு.
இது
அண்ணா
யாருது குதிரை இது?
குதிரை யாருது?
குதிரை எந்தனா?
சாப்பிட்டு இருந்தது பாவத்துக்கு அது குதிரை எடுத்துட்டு வந்துருவியா?
அண்ணா நீங்கள் நீங்கள் எங்கே சாப்பிட்டு நான் பார்த்தனா?
நான் அங்கே சாப்பிட்டு இருந்தா கடை இருக்கலாமா?
என்னண்ணா நீ
அங்கே சாப்பிட்டு நான் என்ன பண்ண
நான்
இப்படி பேசுற?
முடியும்?
சாப்பிட அடி எடுத்து வந்துட்டே இருக்கிற குதிரை உன் பாட்டுன்னு.
நோ குதிரை நான் வாங்கினேன்.
இல்லை நீ வாங்கினியா?
எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாவா? இவர் வாங்க ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓ நிஜமான
ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ரவுண்டிங் எடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா நீங்க இருந்து போறதுக்கு.
பாத்தியா ஜோக்க பாத்தியா? ஒரு நாள் சம்பாத்தனே
சரி சரி ஓ ஓ
ஆ பின்ன
ரெண்டாயிரம் ரூபானா இது?
சவாரி வரீங்களா?
ஆ சவாரியா ரெண்டாயிரம் ரூபாவா?
ரெண்டாயிரம் ரூபாய். ஏறு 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 ஏறு.
ஓ நீ உக்காரு,
நீ உட்கார் ரெண்டாயிரம் ரூபாவா?
நான் ஓ
வா நீ உக்காரு. இரநூறு ரூபாய்க்கு நான் இட்டுன்னு போறேன்.
வா முப்பதாயிரம் ராஜா பகவதியா ராஜா பகவதியா பேர் என்ன இது குதிரைக்கு?
இந்த குதிரை எந்தியா? ராஜா பகவத் குதிரையா இது? ராஜா பகவத் குதிரையா இது?
எங்கேருந்து வாங்கின நீ குதிரை?
ராஜா ராஜா ஜகுபான்.
சரி சரி, எங்கேருந்து வாங்கின குதிரையை?
ராஜா ஜகுபான்.
எங்கிருந்து வாங்கண்ணா?
எங்கேருந்து வாங்கின?
அவங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
அம்மா கிட்ட இருந்தா?
ஆ ஏய் செவா, சின்ன பசங்க.
ஏ
ஓ
என்ன
எப்படி நீ குதிரையை எடுத்துன்னு போய் நீ இருப்ப?
யாரு நீ? இரு
எப்படி குதிரை
என்ன என்ன சும்மா எடுத்துன்னு போய்
இருப்பா இருப்பா.
எங்க?
இருப்பியா? என்னது
யாரு நீ ஃபர்ஸ்ட்? எந்த ஊரு?
நானா நான் விழுப்புரம்ண்ணா.
ஃபைவ் டேஸ் போகிறதுக்கு பைத்திய மென்டல் ஹாஸ்பிட்டல் வந்தா போல இவரு.
விழுப்புரம். இரு இரு, யாரு குதிரை இது?
மென்டல் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்காப்புல.
ஏ குதிரை எந்துண்ணா?
எந் உண்டா?
உண்டா உண்டா ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் குதிரை வாங்குவியா நீ?
ஓ
ஆமா ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் குதிரை கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஏ ரெண்டு லட்ச ரூபாய் குதிரை குத்து வாங்கிட்டு
நீ என்னண்ணா இப்படி பேசிட்டு இருக்கிற?
ஆ
வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து போறா இவரு.
ரெண்டு லட்சம் ரூபா போட்டு குதிரை வாங்கி நிப்பாட்டி வேலையை
யோ
ஓ தம்பி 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 தம்பி,
கட்டுனுக்குறான். சாப்பிட்ற நேரத்துல எத்தனை போறியா நீ?
வேலையை வேலையை பாரு முதல்ல, போ அங்கே
ஓ
யாரு தம்பி?
போ.
இரு இரு. உங்க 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 குதிரை அங்க எங்கன்னா இருக்கும்.
யாரு தம்பி?
இது வந்து என்னோட குதிரை,
ஆ அங்கே இறங்க
ஓ
ஓகேவா?
உங்க குதிரையா?
ஆ பாத்தியா?
நீ வேற ஏன்னா சிக்கத்தை குடுக்குற?
ஏய் சே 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 கோ கோவப்ப கோவப்படாரா, இவனோட சின்ன பசங்க கோவப்படாரா, சரியா?
சொல்லாம போடுது பாரு பையன். கோவப்படாத சின்ன பசங்களா. உன்னை இங்கே உன்னை இங்கே உன்னை இங்கே சொல்லிடுவேன்.
ஐயோ இவர் என்னப்பா
ஓ
என்னதே யூஸ்
அப்படி பண்ணிட்டுக்கிறாரு?
என்ன இது இது வந்து இதை பாருங்க, வேற எங்கன்னா குதிரை எங்கன்னா இருக்கும்.
பண்ணிருந்தேனா போ அப்படியே வேலையை பார்த்து நீ. ஆ வேற குதிரையா?
ஓ
நாய் கூட்டி நினைச்சு குதிரை எத்தனை வண்டியா நீ? போ, இது வந்து குதிரை இது.
அண்ணா இது ஏன் குதிரைண்ணா?
ஓ விழுப்புரம்ன்ற விழுப்புரத்துல இருந்து பீச்சுக்கு
நான் இது குதிரை போ. ஆமா
ஆமா நான் குதிரை தான் வருவேன் நானு.
குதிரையிலையா வந்த நீ?
குதிரை.
குதிரை தான் வருவியா?
ஆமா நான் வந்து எங்க அப்பா வந்து
ஓ
ஏ
எங்க அப்பா வந்து
நக்கலா பேசாத, நீ
அவரு அவர் மாட்டு
நோ பாருங்க,
கிளம்பு ஃபர்ஸ்ட்.
வண்டி வச்சு மாட்டு வண்டியில
ஓ
எங்க எங்க
வந்தார் போல போல மாட்டு வண்டி
அதுதான் உனக்கு, பாத்துக்கோ.
எங்க அப்பா
மாட்டு வண்டியில வந்தா போல அவரு.
நீ கிளம்பு ஃபர்ஸ்ட்.
எங்க எங்க அப்பா
நீ கிளம்பு.
கிளம்பா.
அண்ணா எங்க அப்பா வந்து ராஜா, சரியா?
யோ
ஓ உங்க
ஆ
யோ இவன்ட்ட என்ன பேச்சு?
அப்பா ராஜா வந்தா உங்க
போ அடியா போ
ஆ
அப்பாட்ட போய் பேசியா நீ?
போ. நாய் குட்டி எங்கன்னா இருக்கும் பேச நீ.
என்னயா?
ஓ அண்ணா நான் ஒன்று நான் ஒன்று சொல்லிட்டா, இது வந்து என்னோட குதிரை, சரியா?
ஆ ஆ ஆ உன்னை குதிரையா?
நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
அங்க போயிட்டு குதிரை மூத்திரம் இருக்கும், அதான் ரெண்டு பேரும் குடிங்க. அதான் ரெண்டு பேரும் குடிங்க போங்க.
யோ
நீ குடியா?
போய் குடியா போய்.
நான் ஏன் குடிக்கணும்? என்னையா பேசுற நீ?
அப்புறம் என்ன, என் குதிரை நீங்க வந்து கேட்டுக்கிறீங்க?
குதிரை யாரு குதிரையா?
ஆ என் குதிரை இது.
யோ
குதிரையை எத்தனை வந்து யாரு மூத்தத்தை குடிக்கணும்?
ஆ
நீ போய் குடி.
வாயா.
குதிரையில இருந்து கையெடு ஃபர்ஸ்ட். எடு கைய.
நோ குதிரை எந்துன்னு, குதிரை தொட்ட நீ கெட்ட, அதோட நீ சொட்ட, அதோட நீ சொட்ட, கிளம்பு.
குதிரையை தொட்டினா அவள்தான். அதேதான் அதேதான் உனக்கு.
அதெல்லாம் கை வச்சிருந்தா போய் இப்போ நீ இருக்க கூடாது பீச்சில்.
குதிரையை தொட்டனா நீ கெட்ட அவள்தான். நீ கிளம்பு போ.
எங்கே
செப்பு
விழுப்புரத்துக்கு
நிற்க எல்லாரும்?
இப்ப ஆ பஸ் வரும், நீ ஏறி கிளம்பு, நான் குதிரையில போறேன்.
ஏதோ பாரு, இரு இரு. அங்க போனீங்கன்னா பஸ் வரும். போய் பொட்டத்தை வாங்கி தின்ட்டு நீ கிளம்பு போ. நான் ஏன் கிளம்பணும்? போ, காலியாவு போ.
நீ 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 கிளம்புனா நான் குதிரையில வரேன்.
போ ஃபர்ஸ்ட் போ, கிளம்பு.
யாரா பேச்சு போய் எத்துன்னு போ குதிரை, போய்
அவள்தான் உனக்கு.
ஓ சரி,
போ, கைத்துலயே வச்சிருவான். போ கிளம்பு.
வா போலாம் குதிரை எத்துன்னு.
ஏ எங்க போற?
யோ யோ மாட்டு வண்டி எங்கன்னா இருக்கும், போய்
என் குதிரை எங்க போற நீ?
ஏய்
புடிச்சுன்னு போயா.
ஓ
நோ, அவள்தான் உனக்கு
என்ன
குதிரை எதுன்னு பாக்குற உன்னை எல்லாம் அடிச்சு கழட்டிடுவோம் உன்னை
சொல்லிட்டேன்.
ஆமா என்ன ஆச்சு
போ.
எங்கேயே.
கேட்டுங்க நீங்க? என் குதிரை தூக்கி வந்து வந்து விட்டு நீங்க அப்படியே போய்
ஏன் குதிரை தூக்கின்னு வந்தா?
எது வாங்க, எது வாங்க குதிரை, எது வாங்க குதிரை, ஆ எது வாங்க குதிரை?
ஓ போ போய் ஓ போ. ஆ இது இது என் குதிரை, இது என் குதிரை. அண்ணா அடி பாரு, என் குதிரைண்ணா இது, சரியா?
அவள்தான் உனக்கு சொல்லிட்டேன். இது யா வாங்க குதிரை?
இது தம்பி உனக்கு வந்து குதிரை ஆசை வந்துச்சுன்னா உங்க அப்பா கிட்ட போய் கேளு.
எது வாங்க குதிரை? ஐயா நீ அத தயா நாசு.
அப்பா அப்பா என்ன பாரு, நான் சொல் நான் ஒரு நிமிஷம். அப்பா அப்பா குதிரை வேணும்ப்பா, எனக்கு வாங்கி கொடுப்பா, நீ போய் கேளு உங்க அப்பா கிட்ட, உங்க அப்பா உனக்கு தருவாரு. ஆமா சார், அப்பயே சொன்னீங்களே சார் இந்த குதிரை எந்துன்னு, நீ கிளம்புங்க சார், இது என் குதிரை, ஏன் குதிரை சார்.
என்னப்பா இவர் இப்படி பண்ணிட்டுக்கிறாரு? ஏய் அவள்தான் காலியாவு.
நோ
நீ ஃபர்ஸ்ட் காலியாவு போ.
அவளை அவளு அவளு வேணா ஆயுத பூஜை வரும் பாரு, அப்ப தருவாங்க அவளு, அப்ப வாங்கிக்க.
ஏய் நீ அவ்வளவுதான், கிளம்பு போ.
நோ
சும்மா நக்கலா பேசிட்டு இருக்காத.
யோ
குதிரை மேல கைய வச்சேன்னா அவள்தான்.
குதிரை குதிரை எந்துனா அண்ணா இரு அண்ணா, இந்த குதிரை வந்து எந்துனா, இந்த குதிரை நான் வந்து வாங்கின்னு வந்தேன்
எது வாங்க குதிரை
இல்லையே, நம்ம ப்ரோ குதிரையாச்சா, அவர் தான் ஓட்டினுக்கிறாங்க.
அண்ணா. நான் அண்ணா செவ்வாய்க்கிழமை வந்துலண்ணா, செவ்வாய்க்கிழமை வந்துலண்ணா, செவ்வாய்க்கிழமை வந்து நான் ஓட்டுன்னு வரேன் அந்த குதிரையை.
சொல்லுண்ணா. இவரு என்ன காஞ்சலாகிற சாப்பிடுற நேரத்துல எத்தனை போயிட்டு. ஐயோ என்னப்பா இவரு?
அங்கிருந்து ஓட்டுன்னு வந்தோடனே இவன் கேட்கறான், அந்த குதிரை இது எந்துண்ணா இது?
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
உந்தன போட்டாக்குதா? பொறுப்புக்குதா?
போட்டா போட்டா காட்டணுமா?
காட்டு.
நான் போட்டோ காட்டினா எந்த குதிரை சொல்லினா கன்ஃபார்மு.
ஆமா, உந்து குதிரை. ஆ கன்ஃபார்மு.
இந்த இப்போ நான் இப்போ நான் காட்டுறேன் பாரு.
காட்டு காட்டு.
ஓ போட்டா ஆயிரம் பேர் வந்து எடுப்பாங்க. நான் எல்லாம் உங்க குதிரை ஆயிடுமா?
ஆமா போட்டா ஆயிரம் பேர் எடுப்பா.
நீ
அவன் வந்து எத்தனை பேர் ஆயிரத்தி நான்
ஆ ஆ இரு இரு இப்போ இப்போ எடுத்துக்கிறா இப்போ எடுத்துக்கிறா.
இது என்ன, இது என்ன கதை இது?
இரு இதத்தான் நான் போட்டு இதுனா கதை.
எடு எடு உன் போட்டோவை எடு
இரு
வா
எடு காட்டுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குதிரை வந்து எந்த இவங்க வந்து இல்லைன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ யார்கிட்ட வேணா லைவ் போடு, நீ யார்கிட்ட வேணா லைவ போடு.
இல்ல இல்ல ப்ரோ, அது தப்பு அது ப்ரோ.
ப்ரோ என்னோட குதிரை ப்ரோ இது.
நானும் ஒரு குதிரை ஓனர் தான் ப்ரோ.
அப்ப நான் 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 நீ மாட்டு ஓனர் சொன்ன குதிரை ஓனர் சொன்ன நானு
அப்படிலாம் இல்லை ப்ரோ. ஆ அதான் சொல்.
டீசெண்டா சொல்றேன், ரைடு வேணும்னா சொல்லு.
குதிரை போல இது இது சென்னை இது
உனக்கு காசே இல்லாம இட்டுன்னு போய் இட்டுன்னு வரேன்.
நான் நான் வேணா கொடுக்குவேன் உனக்கு ரைடு, நான் பயங்கரமா ரைடு கொடுப்பேனா?
சொல்லாத.
குடுப்பமா பாக்குறியா?
ஆ அண்ணா என்னண்ணா நோ இது என் குதிரை தான் அண்ணா.
ரைடு குடுக்கவா? அவ்வளவுதான் உனக்கு. எது வாங்குதுற?
சத் இதோ அண்ணா, இந்த இந்த மண் இந்த பீச் மண்ணு மேல சத்தியமா சொல்லி இது என்னோட குதிரைண்ணா இது.
அதே நானும் சத்தியமா சொல்றேன், இது என்னோட குதிரை. என்னன்ற நீ?
அண்ணா உனக்கு உனக்கு என்ன ப்ரூஃப் இது சொல்லு?
ஆ வா, நான் இட்டுன்னு போய் கட்டுற இடத்த காட்டுறேன்றேன்.
ஆ ப்ரூஃப் என்ன? எதை காட்டுற?
இட்டுன்னு போய் கட்டுற இடத்த.
கட்டுற என்ன காட்டுற?
ஆமா, மாட்டெல்லாம் எத்துன்னு போய் எங்க கட்டுவ?
மாட்டை எத்துமா நாங்கள் உள்ள கைனி பானையில கட்டுவோம்.
ஆ அதே போல தான் நானும் எத்துன்னு போய் லாயத்துல கட்டுவேன்.
லாயம்மா என்ன எந்த லாயத்துல கட்டுவோம் நீ?
ஐயோ என்னப்பா சிக்கம்மா. ஐயோ அவள் தயா உனக்கு
அண்ணா
குதிரை கொட்டாய் இருக்குல்ல
காலி ஆயிடுமையா? நீ கிளம்பு
ஆ
அங்க கட்டுவோம்.
போ.
உனக்குன்ட்டு ஒரு வீடு இருக்குதுல்ல அங்க போய் தூங்குவல, அதே மாதிரி
ஆ
இல்ல இல்ல இல்ல, நீ எத்துன்னு வா, நீ எத்துன்னு
அது மாதிரி வீடு ஒண்ணு.
சரி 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 இரு இரு.
வா. ஏய்
இந்த இந்த குதிரை என்ன குடிக்கும் சொல்லு? என்ன குடிக்கும்?
ஆ, ஒரு பால் ரம்மு குடிக்குமா?
ஒரு பால் ரம்மு குடிக்கும். ஆமா.
ஆனா என் குதிரை தெரியுமா குடிக்கும்?
என்ன குடிக்கும்?
பாண்டிச்சேரி பீர் குடிக்கும்.
என்ன குடிக்கும்?
பாண்டிச்சேரி பீர் குடிக்கும்.
ஐயா
ஆ
ஐயா, இது என்ன இது பிச்சா
டெய்லியே
சரி சரி, உன் குதிரை எங்க
கதையாகுது?
குத்திருப்போம் போல அது மாதிரி பண்ணி.
தூங்கும்? உன் குதிரை எங்க தூங்கும்?
தண்ணியில படுக்கும்.
ஆ, மேல பாய் வச்சு போட்டு பெட்ஷீட்ல தூங்கும்.
என் குதிரை பெட்ரு மேலதான் தூங்கும்.
ஐயா, நீ எங்க இருந்தா வந்து காத்துல குத்துன?
சரி சரி சரி, எத்தனை எது வேணாம், குதிரை ஃப்ரீயா குத்துறேன். ஓசு ஓசுல ஏத்துங்க குதிரைய.
யாரு குதிரையை ஃப்ரீயா குடுக்குற? யாரு குதிரையை ஃப்ரீயா குடுக்குற?
என் என் குதிரை தான் ஓசுல கொடுக்கலாம், உங்களை ஏத்துன்னு போங்க.
எது வாங்க குதிரை?
ஆ சரி, ஃப்ரீயா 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 தரேன், எத்தனை போய் சம்பாரிச்சிங்க.
ஆ, ஃப்ரீயா தெரியா?
ஓகேவா? சம்பாரிச்சிங்க.
நீ வா, இட்டுன்னு போய் ரைடு காட்டுறேன் ஃப்ரீயா.
அண்ணா பாரு, ஃப்ரீயா எடுத்துக்கோ.
எத்தனை போ, இதுல இருந்து அது வரலையும் எத்தனை ஓட்டிட்டே இரு ஃப்ரீயா. ஃப்ரீயா எடுத்துக்கோவா?
எடுத்து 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 எடுத்து.
சரி போ, நான் எடுத்துக்கிறேன் போ. நீ
அக்யூஸ்மெண்ட் கூட
ஆ
எத்த காலி பண்ணு போ, நான் எடுத்துக்கிறேன் போ.
விஜய் படத்துல இவரு விஜய் கூட இருப்பார்.
என்ன சொல்லி வளர்த்து
ஆ சின்ன வயசுல நாங்களாம் சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டே இல்லை.
இது ஏன் உன் குதிரை?
நாங்க நாங்க வளர்த்ததால நிறைய வளர்த்துக்கிறோம் சின்ன வயசுல.
என்னத்த வளர்த்துக்கிற?
குதிரை என்ன சாப்பிடும்?
குதிரை ஆ குதிரை புல்லு சாப்பிடும்.
குதிரை என்ன சாப்பிடும்? புல்லு சாப்பிடுமா?
குதிரை புல்லு
ஆ
புல்லு மட்டும் தான் சாப்பிடுமா?
சாப்பிடுமா?
அப்ப
ஆமாய்யா.
ஆப்பு
ஆடு மாடுலாம்
ஓ
சாப்பிடும், குவாட்டர்
சாப்பிடாதா?
பில்லு
சாப்பிடும், அப்படி சொல்ல.
யோ ஏன் சைடிஷு.
பில்லு வந்து சைடிஷியா?
சைடு
அப்ப என் குதிரை என்ன தெரியுமா சாப்பிடும்? கறி மீன் சாப்பிடும். கறி மீன் சாப்பிடும்.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
கறி மீன் சாப்பிடுமா?
ஆ
ஐயா
எத்துன்னு வா, ஒரு பிளேட் வாங்கின்னு வா. உன் குதிரையை என் குதிரையான்னு பாத்துருவோம்.
நீ போய் நீ போய் வாங்கிட்டு வா, நாம சாப்பிடுவோம்.
வா குதிரை.
அந்த ஆள் தின்றாரு. இப்ப என்ன சொல்றீங்க?
ஆ ஆ சொல்லுங்க, இப்போ என்ன சொல்றீங்க நீங்க?
இப்ப என்ன சொல்ற?
குதிரை உங்களுக்கு குத்துருவா ஃப்ரீயா?
ஓ
நோ, நாங்க வேணா குடுத்துட்டு போறோம்
ஆ அப்புறம் சரி சரி சரி, ஒன்று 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 சும்மா நான் குதிரை வந்து சும்மா ப்ராங்க் பண்ணேன்.
ஏன்னா ஏன்னா காண்டேத்துற வேலை நேரத்துல?
நம்ம அண்ணன் தெரிஞ்சவர் தான் நம்மளுக்கு, ஒரு அண்ணன் மூலியமா தெரியும். இதுமாரி ரக்ஷ
நீ ஏன்னா வேற இப்படி பண்ணிட்டுக்கிற? வேலை நேரத்துல வந்து அவன் அவன் வேலையாகலண்டு வெறியில இருக்கிறான்.
இல்லை, அவரு அவர் அங்கே சாப்பிட்டு இருந்தாரா, இதுமாரி உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். இல்லை பாருங்க, அவர் தான் ஃபோன் அடிக்கிறாரு. ஆ அண்ணா அதான் சொல்லிட்டு சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேண்ணா நான்.
காட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
பண்ணி விட்டேனா நீ என்னண்ணா நீ
ஆமாண்ணா அது
ஏய் உன் போட்டாவே வச்சுன்னுக்கிறாரு.
ஓ சாப்பிட்டுட்டு இருக்கிறாருண்ணா, நீ பாட்டுக்கு எத்தனை
ஆ
நம்ம வந்து சவாரி பண்ணும்போது போட்டோ பிடிச்சிருவா போல.
போற? உன்னையே தொகுறிட்டாங்கன்னா போயிடுச்சுன்னா என்னண்ணா பண்றது?
ஆ இங்கே போவா, நான் இங்கே தானே ஓட்டுவேன். இங்கே தெரியும் உங்களுக்கு தெரியாதா உங்க குதிரையா?
ரெண்டு பேரும் ஒன்னா நின்னுக்கிறீங்க செல்ஃபில.
அதுக்கு தெரியும்ண்ணா,
ஆ
நீ இருந்தாலும்
அது வேற ஆள் ஏறிட்டாங்கன்ட்டு எங்கன்னா போயிடுச்சுன்னா.
சரி, அப்போ என்ன ஒரு ரவுண்ட் என்ன ஒரு ரவுண்டு கூட்டின்னு போறீங்களா குதிரையில?
நீ போனா ஐயாயிரம் ரூபாய் ஆகும்ண்ணா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகும்ண்ணா ஒரு ரவுண்டுக்கு.
ஒரு ரவுண்டுக்கு ஐயாயிரம் ரூபாயா?
ஆமா ஐயாயிரம் ரூபாய்.
ஏங்க முந்நூறுரூபா ஃபுல் இருந்தாலே போதும், ஒரு ரவுண்டு போகலாங்க. முந்நூறுரூபா ஃபுல் இருந்தாலே போதும், ஒரு ரவுண்டு போகலாங்க.
என்னது?
ஐயோ அதுக்கா நூத்தி நாற்பது குவார்டர்ல ஒரு கட்டிங் இருந்தாலே போயிட்டு வரலாண்ணா.
அது நீ தான் போவ. முந்நூற்றி நாற்பது ரூபாலாம். நாளை முந்நூற்றி நாற்பது தான் போவேன். நாளை முந்நூற்றி நாற்பது தான் போவேன்.
நாங்க நூத்தி நாற்பது தான்ப்பா பிராண்டடு.
ஐயோ ஐயோ.
பிராண்டடு. சரி சரி, ஓ ஓகே சார். என்ன இந்த வீடியோ வீடியோ போடலாமா? சும்மா பண்ண ஃப்ரெண்ட்னா அவ்வளோ பிரச்சனை இல்லை. K K camera camera.
ஐ
ஆ சரி ஓகே.
அடியே கருப்பாயி தொட்டா உன்னை விட மாட்டேன்.